நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து இருபத்தாறாம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஆளுங்க. அடுத்தவன் பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. யாருக்கும் நான் ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேன், எவனும் காசுலேயும் நானும் டீ குடிக்க மாட்டேன், ஏதோ நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், யாருக்கும் தீங்கு செய்யாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரியான நபர்களாக தான் இருப்பீங்க. அதில் சிலர் வந்து அப்படியே விதிவிலக்காக இருப்பாங்க. பஞ்சாயத்துக்கு போகிறதே வேலையாக மட்டுமே வச்சுருப்பாங்க. இப்படியும் ஆட்கள் இருப்பாங்க, இப்படியும் இருப்பாங்க. ஆனால் இந்த முதல்ல நாம் சொன்னது தான் பெரும்பகுதி ஆட்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக போயிடுச்சு. என்னத்த சொல்கிறது போ, என்னதான் தனுசு ராசியில் பிறந்தது ஒரு பாவமா அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த நடக்காது. இனிமேலாம் நன்மை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நடக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் மாச தொடக்கத்துல சூரிய பகவான் தனஸ்தானத்துல இருக்கார். காசு பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். உங்களோட ராசிநாதன் குரு பகவான் வக்கரமாயி ஆறாவது வீட்டுல இருக்காரு. வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாசம் பதினொன்னாம் தேதி அடைகிறாரு. இப்ப சூரியன் தனஸ்தானத்துல இருக்காரு இல்லைங்களா? இந்த தன வீட்டுல சூரியன் இருக்கும்போது அரசு வழி காசு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்க செய்யலாம். அது மாதிரி அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது சலுகை எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறவங்க எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு தொகுப்பு வீடு கட்டலான்னு இருக்கேன், அரசாங்கத்துக்கிட்ட ஒரு மானியம் கேட்கலாம். ஒரு விவசாயம் பண்ணுறேன், ஏதாவது மானியம் கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னா இப்போ கேட்கலாம். அரசு வழி சலுகைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, எந்தெந்த துறையெல்லாம் இருக்கோ தேடி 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 போங்க. நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல சாதகமாக நடக்கும். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் பதினொன்னாம் தேதி ரிஷபராசியில் இருக்கிற குரு பகவான் ராசி அதிபதி, ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி பலம் அடைகிறார் ஆறாவது வீட்டில். இப்போ ராசி அதிபதிக்கு பலம் கிடைக்குதுன்னா நமக்கு பலம் கிடைச்ச மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புத யோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்ப வருமானம் அப்படிங்கிறது பெருகும். வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யக்கூடிய யோகம். நான் படாத கஷ்டப்படுறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறேன், யாராவது ஒருத்தர் லேசாக எனக்கு கை கொடுத்தாங்கன்னா, அண்ணனோ தம்பியோ இல்லை மனைவியோ யாரோ ஒருத்தர் ஒரு சின்ன ஹெல்ப் எனக்கு பண்ணாங்க, சம்பாரிச்சு பத்து ரூபா அப்படின்னா நான் இன்னும் நல்லபடியாக இருப்பேன். ஆனால் தனியாக எவ்வளோதான் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியலையே, கொஞ்சம் கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணுற மாதிரி ஆகிப்போதே, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் ஆனால் நமக்குன்னு பத்து ரூபா நம்மளால் செலவு பண்ண முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இந்த மாதத்துலேருந்து மாறும். தனவரத்து பெருகும். குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். பையன் இருக்கான், படித்து முடிச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருக்கான், தினம் இரநூறு முந்நூறு நம்மக்கிட்ட வாங்கிட்டு பெட்ரோலை போட்டு வெட்டியாக ஊரை தான் சுற்றி வரான். ஒரு வேலைக்கு போடான்னா நான் அந்த வேலைக்கு போகிறேன் இந்த வேலைக்கு போகிறேன், போயிட்டு போயிட்டு வரானே ஒழிய எங்கேயும் போன மாதிரி தெரியல. மெட்ராஸுக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போகிறான், கோயம்புத்தூருக்கு போகிறேன்ட்டு போகிறான், பெங்களூருக்கு போகிறேன்ட்டு போகிறான். ஆனால் போயிட்டு பத்து நாளில் ஓடியாந்துடுறான். ஐயாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போனி என்னடா ஆச்சுன்னா செலவாகி போச்சு, மறுபடியும் அடுத்த மாதம் போகணும், இன்னொரு ஐயாயிரம் கொடுன்னு நம்மகிட்டே தான் வந்து நிற்பாங்க. இப்படி இருந்த நிலை அப்படிங்கிறது மாறும். பிள்ளைகளுக்கு பொறுப்பு வந்து வேலைக்கு போயிடுவாங்க, நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். கொண்டாந்து அப்பா இந்த சம்பளம் அப்படின்னு நம்ம கையில் கொடுக்கும்போது அதை பார்த்தா பரவாயில்லடா என் புள்ள பொழைச்சிக்குவான் இனிமே அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி நமக்கு இருக்கும். பிள்ளைகளை பற்றி நாலு பேர் பெருமையாக பேசுகிறத நம்ம காது குளிர கேட்கலாம். அது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. நம்ம பிள்ளை எப்படி இருக்குமோ எது இருக்குமோ அது வாழ்க்கையை நினச்சி தான் நான் ப படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன், இனிமேல் பிரச்சனை இல்லை, புள்ள நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாரி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உறவினர்கள் மூலமாக பெரிய உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு புது ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். இல்லை அவர்கள் ஒரு பத்து ரூபா முதலீடு செஞ்சு இந்தா இதை வச்சு டெவலப் பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுக்கலாம். ஒரு வட்டி இல்லாத கடன் உங்களுக்கு கிடைக்கும். இதை வச்சு தொழிலையும் பத்து ரூபா முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் கிடைக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு விண்ணப்பிச்சு காத்திருந்தவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு அரசு துறையில் ரொம்ப வருஷமாக நான் டெம்பரவரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பத்து வருஷத்தை தாண்டி ஓட்டிவிட்டேன், வேற எங்கேயாவது வேலைக்கு போயிருந்தா கூட பத்து ரூபா சம்பாதிச்சிருப்பேன், இன்றைக்கி பர்மனெண்ட் ஆகும், நாளைக்கு ஆகும், அடுத்த மாதம் ஆகும்னு இப்படியே பத்து வருஷம் ஓடி போச்சு, வேறு வேலைக்கும் போக முடியல, இங்கே இருக்கிற சம்பளமும் பத்த மாட்டேங்குது, விட்டுட்டு போகவும் மனசு இல்லையே அப்படிலாம் கடந்து தவிக்கிறவங்களுக்கு வேலை நிரந்தரமாயிடும். தங்களோட துறையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸரை போய் நொச்சு நொச்சுன்னு நோண்டிக்கிட்டே உட்காந்துருங்க. நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு பணி நியமன ஆணை அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. துரத்துங்க, நோண்டிக்கிட்டே அலைங்க, இதை எப்படியாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாசத்துல நல்ல செய்தி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. அதுமாரி அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது தொகை வரவு வர வேண்டியிருக்கா, ஒரு காப்பீட்டு நிறுவனத்துலேருந்து இன்சூரன்ஸ் வர வேண்டியிருக்கும், அதெல்லாம் இப்போ கிடைக்கும். எப்பயாவது ஒரு விபத்தில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கலாம், அதுக்கான பணம் வரும். இல்லை வண்டி வாகனம் ஏதாவது களவு போயிருந்திருக்கலாம், அதுக்கான இன்சூரன்ஸ் தொகை வரும். வழக்கில் ஏதாவது தோற்று போயிருந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்கன்னா அதில் இப்போ உங்களுக்கு வெற்றி வரும். இந்த மாதிரி அரசு துறை சார்ந்து பெரிய பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுமாதிரி தொழில் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறதும் அடுக்கடுக்காக வரும். சும்மா காற்று வாங்கிட்டு இருந்த தொழில் நிறுவனம் கூட என்னடா பூட்டின கடையில் பூவா தொங்குது, கடை கூட்டமாக இருக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி தொழில் வந்து ஒரு விஸ்வரூப வளர்ச்சி, குதிரை வேகத்தில் பறக்கும். நத்த வேகத்தில் போனது கூட குதிரை வேகத்தில் இப்போ பறக்கும். அதுமாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது தேடி வரும். நிதி நிறுவனங்கள்லேருந்து உதவிகள் கிடைக்கும். ஒரு லோனுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இப்போ உடனே கிடைக்கும். இப்படிப்பட்ட பலவிதமான யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. குரு பார்வை தனஸ்தானத்தில் விழுவுது அப்படிங்கும் போதே காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு மாதம்தான். அதுமாரி புதன் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் மகரத்தில் இருக்கார். அஞ்சாம் தேதி தான் மூணாவது வீட்டுக்கு போகிறார். ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான புதன் மகர ராசியில தனஸ்தானத்தில் இருக்கும்போது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். நகை நட்டு வாங்கி பார்த்துடலாம். பொம்பளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு பெரிய நெக்லஸ் ஒன்று வாங்கணும், அந்த வீட்டுக்காரி போட்டிருந்தா அது மாதிரி வாங்கணும், ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இப்போ நடக்கும். அது மாதிரி ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை செயின் போடணுங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்ம ஒரு பிரேஸ்லெட் வாங்கி போடணும் தக தகன்னு அப்படின்னு யோசிச்சவங்களுக்கெல்லாம் இப்போ அது கிடைக்கும். அதுமாரி சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். திருமணம் நடக்கணும், சுப நிகழ்வுகள் செய்யணும், வீட்டில் வந்து நல்ல நிகழ்ச்சி நடக்கலையே நடத்தி பார்க்கணுமே, அது நமக்கோ பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ கெட்டி மேலே சத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக கேட்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கி கல்யாண கலை கட்டிருச்சுமாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல்யாண கலை கட்டும். அதுமாரி நிறைய ஆலயங்களுக்கெல்லாம் போவீங்க, நிறைய வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவீங்க, அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும். அஞ்சாம் தேதி புதன் சகாயஸ்தானத்துக்கு போயிடுறார். இது வந்து பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வு, அடுத்த கட்ட சம்பள உயர்வு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது மாதிரி மாதம் முழுக்க சுக்கிரன் உச்சம், அற்புதமான ஒரு இடம். அதாவது சாதாரணமாக வந்து சுக்கிரன் வந்து குருவுக்கு பகை கிரகம், அவர் உச்சமடைகிறது நல்லதில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் வந்து குரு வீட்டில் இருக்கும்போது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகத்தால வீடுக்கு வீடு கொடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல உச்சமடையும் போது பகை அப்படிங்கிறது தோத்து போகுது. திருப்தி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். வருமானம் அப்படிங்கிறது வரும். ஒரு செலவு இருக்குடா, அடுத்த மாதம் ஒரு ஐம்பதாயிரம் செலவு இருக்குடா அப்படின்னா அதுக்கு உண்டான காசு இப்போ வந்துடும். என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த காசு நமக்கு முன்கூட்டியே வந்துடும். அப்படிங்கிறதால மிகப்பெரிய சந்தோஷங்கள் அப்படிங்கிறத உச்சமாக கொடுக்க போகிற ஒரு உன்னதமான மாசமாக இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.